Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 111. விஜய் தன்னை தானே கெட்டவன் என்று சொல்லிக் கொண்டதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவன் தன்னை ஃப்ரெண்டாக நினைப்பதாக சொன்னதை மட்டும் மனதில் பதிந்து வைத்து சந்தோஷப்பட்ட அமுதா, சார் இப்போ நீங்கள் எமோஷ்னலாக இருக்கிறதுனால இப்படி சொல்கிறீங்களா, இல்லை நிஜமாவே நீங்கள் என்ன ஃப்ரெண்டாக நினைக்கிறீங்களா என்று உறுதி செய்து கொள்வதற்காக கேட்டாள். அவளை அவன் எத்தனையோ முறை லோ கிளாஸ் பெண் என்று சொல்லி அசிங்கப்படுத்தி இருக்கிறான். அதனால் அந்த கேள்வி அவளையும் மீறி அவள் வாயிலிருந்து வர, ஏன் நீ என்னை நம்ப மாட்டியா அமுதா? நான் என்ன சொன்னாலும் அதை இன்னொரு தடவை கேட்டு கிராஸ் செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணாதான் உனக்கு அது உண்மைன்னு தோணுமா என்று அவளிடம் கேட்டான் விஜய். சாச்சா, அப்படியெல்லாம் இல்லை சார், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலி நீங்கள் அப்படி சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறதுனா சும்மாவா என்ன? நீங்கள் ஒரே ஒரு தடவை பேச மாட்டீங்களான்னு எத்தனையோ பொண்ணுங்க ஏங்கி தவிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். இவ்வளோ பெரிய பிளஸ்ஸிங்க கடவுள் எனக்கு கொடுத்துருக்காருன்னு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது உண்மையாக நடக்குதுன்னு கூட என்னால் நம்ப முடியல. அதான் மறுபடியும் உங்கள் ஸ்வீட்டான வாய்ஸில் நீங்கள் அதை சொன்னீங்கன்னா எனக்கு செகண்ட் டைம் கேட்குறதுனால இன்னும் ஹாப்பியாக இருக்கும் என்று கொஞ்சம் வெட்கம் கலந்த தயக்கத்துடன் சொன்னாள் அமுதா. அவள் சொன்னதை கேட்ட பிறகு நடந்த அனைத்தையும் மறந்துவிட்டு ஏதோ ஒரு சந்தோஷத்தில் திருப்தியாக புன்னகைத்த விஜய், இப்போ என்ன உனக்கு நான் அதை இன்னொரு தடவை சொல்லணுமா? ஓகே சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. நீ என்னோட ஃப்ரெண்டு. இன்னும் கிளியராக சொல்லணும்னா you are my best friend. போதுமா? இப்போ நீங்கள் ஹாப்பியா அமுதா மேடம் என்று கேட்க சந்தோஷத்தில் துள்ளி குதித்த அமுதா, ஐயோ என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க, நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த டே ஸ்டார்ட் ஆகும்போது நார்மலாக தான் இருந்துச்சு. அப்புறமா அனாமிகா மேடம் என்ட்ரியால் கொஞ்சம் டயர்டான மாதிரி இருந்துச்சு. தினேஷனா ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும்னு சொல்லி என்னை பயமுறுத்தி அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டாரா. ஸோ ஏதாவது ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறமா மைண்டில் உங்களை தவிர வேற எதுவுமே இல்லை. இந்த ஹாப்பி மூமெண்ட்ல அப்படியே இந்த நாள் டோட்டலாக முடிஞ்சு போயிட்டா கூட பரவாயில்லன்னு தோணுது. Really really I am very happy now. சத்தியமாக சொல்கிறேன் சார், என் லைஃப்பில் நான் இது வரைக்கும் இவ்வளோ சந்தோஷமாக இருந்ததே இல்லை. எனக்கு ஏதோ ரொம்ப பெரிய நல்ல விஷயம் நடந்த மாதிரி இருக்கு என்று உணர்ச்சி வசப்பட்டு சொல்ல அவளிடம் இருந்த அதே சந்தோஷம் விஜய்க்கும் தொற்றிக்கொண்டது. அதுவரை தன் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு தனது வாழ்க்கையே இருண்டு போய்விட்டதாக நினைத்து தேவதாஸ் போல இருந்த விஜய் இப்போது ஒரே நொடியில் ரெமோவாக மாறியிருந்தான். அது என்னவோ இந்த சிறிய பெண்ணிடம் பேசும்போது அவனது நாள் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அவள் ஏதோ மந்திரம் போட்டு அனைத்தையும் மாற்றி விடுவதாக நினைத்த விஜய்க்கு அவளை உடனே பார்க்க வேண்டும் போல இருந்ததால், இப்போ நீ எங்கிருக்க என்று ஆர்வமுடன் கேட்டான். ஹோட்டலுக்கு வந்துட்டேன்னு ஆல்ரெடி சொன்னனே சார், மறந்துட்டீங்களா? நான் என் ரூம்ல தான் இருக்கேன் என்று அமுதா சொல்ல, ஆமா ஆமா இல்ல மறந்துட்டேன். ஓய் அமுதா, நான் இப்போ அங்க கிளம்பி வரவா என்று விஜய் ஏக்கம் நிறைந்த குரலில் கேட்டான். அவனது கேள்வியில் கூச்சமாகவும் தயக்கமாகவும் உணர்ந்த அமுதா, நீங்க இங்கேயா என்று இழுக்க, ஆமா அங்கதான். ஏன் நான் அங்க வரக்கூடாதா என்று உரிமையுடன் கேட்டான் விஜய். நீங்க வரக்கூடாதுன்னு இல்லை சார், இப்போ அங்க என்ன ப்ராப்ளம் போயிட்டுருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அங்க நான் இருந்தா ஏதாவது ப்ராப்ளம் வரும்னு தான் தினேஷனா என்னை இங்க அனுப்பி விட்டாரு. அனாமிகா மேடமே அங்கேருந்து கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரில. இந்த டைம்ல நீங்க அங்கேருந்து இங்க வந்து என்ன பார்க்கறத மீடியா ஆட்கள் உங்களை ஃபாலோ பண்ணி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? அப்புறம் அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது கதை கட்டி விட்டுடுவாங்க. நீங்களே எப்படியாவது அனாமிகா மேடம் கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டா பரவாயில்லன்னு இருக்கிறீங்க. இந்த டைம்ல மறுபடியும் ஒரு இஷ்யூல உங்க பேர் அடிபட்டா தேவையில்லாம சந்தேகம் உங்க மேல வரும். அதான் யோசிக்கிறேன் சார். நீங்க நல்லவர் தான், பட் உங்க நல்ல மனசு யாருக்கும் தெரிய மாட்டேங்குதே என்று அமுதா கொஞ்சம் சோகமாக சொல்ல, இப்போ இவ அவளை தப்பா பேசுவாங்கன்னு கூட யோசிக்காம என்னை பத்தி யோசிக்கிறாளா? இவ குரல் அதை கேட்கும்போது இவ பொய் சொல்ற மாதிரி தெரியல. அமுதா என்ன அனாமிகா மாதிரியா சும்மா எல்லாத்துக்கும் நடிச்சு நடிச்சு மற்றவங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறதுக்கு என்று நினைத்த விஜய் அமுதாவை போன்ற ஒருத்தி தன் வாழ்க்கையில் இருப்பதை நினைத்து குஷியாகி அவளை பெருமையாக யோசித்து கொண்டிருக்க சைடு காலில் அவனது அப்பா குருமூர்த்தி வந்தார். அமுதாவுடன் பேசிக்கொண்டிருந்த விஜய் அதை கவனித்துவிட்டு, இந்த ஆளுக்கு கொஞ்ச நேரம் நான் சந்தோஷமா இருந்தாலும் பிடிக்காது போல இருக்கு. இவர் பிடிச்சு கொண்டு வந்து விட்டா அந்த அனாமிகா பிசாசை இப்பதான் கஷ்டப்பட்டு என் லைஃப்ல இருந்து அனுப்புறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்திருக்கேன். அதுக்குள்ள என்ன டென்ஷன் பண்றதுக்கு மூக்கு வேத்த மாதிரி கரெக்டாக கால் பண்றாரு இவரு. இந்த தடவை மட்டும் இவர் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசட்டும், அப்புறம் இருக்கு என்று நினைத்த விஜய் அமுதாவிடம், ஓகே பேபி, எனக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கு, நான் அப்புறமா ஃப்ரீயாகிட்டு உங்ககிட்ட பேசுறேன் என்று சொல்லிவிட்டு அவள் அழைப்பை துண்டித்து விட்டான். இங்கே இன்னும் போனை தனது காதிலிருந்து எடுக்காமல் ஏதோ ரக்கையின்றி வானில் பறப்பதைப் போல ஒரே குதூகலத்திலிருந்த அமுதா, இப்போ விஜய் சார் என்ன பேபினா கூப்பிட்டாரு அப்படின்னா நான் பேபி அவருக்கு? அவர் ஒரு தடவை கூட அனாமிகா மேடம் அப்படி கூப்பிட்டு நான் பார்த்ததில்ல. அது சரி, அவருக்கு தான் அவங்கள சுத்தமா பிடிக்காதே, அப்புறம் எப்படி அவங்கள போய் ஆசையா பேபின்னு கூப்பிட முடியும் என்று தனக்குத்தானே பேசி சிலாகித்து கொண்டிருந்தவள், அப்படின்னா அவருக்கு அவங்கள பிடிக்காது, என்ன பிடிக்கணும் தானே அர்த்தம் என்று யோசித்து அவளுக்குள் இருக்கும் சிறிய மூளையை வைத்து அவள் என்ன புரிந்து கொண்டாலோ தெரியவில்லை. ஆனால் அவள் மனதிற்கு சந்தோஷம் மட்டும் பஞ்சமில்லாமல் இருந்தது.
நான் தான் வேற காலில் பிஸியா இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு டாடி திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டு இருக்கீங்க என்று விஜய் லைனில் இருந்த குருமூர்த்தியிடம் கோபமாக கேட்க, அங்கே என்ன நடக்குது விஜய்? அனாமிகா சொல்றதெல்லாம் உண்மையா? அவ பிரெக்னண்டா இருக்காளாமா? அவளை வேணான்னு சொல்லிட்டு நீ சைடில் இன்னொரு கனெக்ஷன் வச்சுக்கலாம்னு பாக்குறியா? இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் உன்னை நான் எப்பயுமே டிஸ்டர்ப் பண்ணதில்லை. பட் இந்த தடவை நீ எல்லை மீறி போய்கிட்டு இருக்க. உனக்கு வேணும்னா நீ எவ்வளோ வேணாலும் கீப்பா வச்சுட்டு போ. உன்னை யார் இப்ப வேணான்னு சொன்னா? அந்த எவ்வளோ ஒருத்திக்காக என் மருமகளையும் நம்ம வீட்டு வாரிசையும் நீ வேணாம்னு சொல்றது தான் ஓவரா இருக்கு. அனாமிகாவை துரத்தி விட்டுட்டு அந்த ஒன்றும் இல்லாதவளை லீகலாக கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு மருமகளாக்க பாக்குறியா நீ? அதையெல்லாம் நான் உயிரோடு இருக்க வரைக்கும் நடக்காது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இப்போ அனாமிகாவோட வயிற்றுக்குள்ள நம்ம குடும்பத்தோட அடுத்த தலைமுறை வாரிசு வளருது. உனக்கு இத்தனை வயசாகி இப்பதான் குழந்தையே பிறக்க போகுது. அதை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. ஒழுங்கா நான் சொல்றதை கேட்டு அனாமிகா கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு. அவ பேருக்குன்னு உன் பொண்டாட்டியா நம்ம வீட்டில் இருந்துட்டு போறா. இப்போ அதுல உனக்கு என்னடா பிரச்சனை? இப்போ எதுக்கு அவளை துரத்தியே தீருவேன்னு கங்கணம் கட்டிட்டு ஆடுற என்று கோபமாக கேட்டான் குருமூர்த்தி. பேசி முடிச்சிட்டிங்களா? இல்லை இன்னும் வேற ஏதாவது இருக்கா? என் ஆஃபீஸில் தேவையில்லாம தண்டமாக நிறையா இருக்கு. அதையெல்லாம் இங்க இருந்து கிளியர் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. ஸோ நான் போகணும் என்று விஜய் சொல்ல, என்ன விஜய் நக்கலா? நான் உங்க அப்பண்டா, என் பேச்சுக்கு கூட இங்க மரியாதை இல்லையா? உன்னை என் வாரிசா நான் அறிவிக்க போறேன். ஆனா நீ என் பேச்சையே கேட்க மாட்ட, அப்படிதானே? உனக்கு ஒரு வாரிசு இல்லாம உன்னை எப்படி என் வாரிசா என்னால் அறிவிக்க முடியும்? நாளைக்கு இதனால ஏதாவது பிரச்சனை வந்தா யாருடா அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்றது? நான் உன் நல்லதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன் விஜய். கண்டிப்பா அனாமிகா வயிற்றுல வளர்றது உன்னோட குழந்தையா தான் இருக்கும். உனக்கு அவளை தானே பிடிக்கல? அந்த குழந்தை பாவம் என்னடா பண்ணுச்சு? நீ அவளை விட்டு தள்ளு, அந்த குழந்தையவாவது விட்டுரு. நீ அவளை டிவோர்ஸ் பண்ணாலும் அது நம்ம குடும்பத்தோட வாரிசு தானே, கோர்ட்ல கேஸ் போட்டு வாங்கிக்கலாம் என்று அக்கறையுடன் சொன்னார் குருமூர்த்தி. காதல் மலரும்.